நேரத்தில் எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதை குறித்து எது எதுக்கெல்லாம் பயந்து போய் கலங்கி போய் இருக்கிறீங்களோ அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி ஆமேன். அது அது உங்கள் சரீர சுகம் தேவையாக இருக்கலாம், அது உங்களுக்கு தேவையான பண தேவையாக இருக்கலாம். ஆமேன் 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 ஆமேன். எல்லாவற்றிலிருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிப்பார். ஆமேன் ஆமேன். எந்த பயம், எந்த கலக்கம், இதெல்லாம் இடர், இதெல்லாம் வரணும் அப்பப்போ. அப்போ தான் நம்ம என்ன ரேஞ்சில் இருக்கோம்னு தெரியும். புரியுதுங்களா? ஒரு பிரச்சனையும் வராமல் அப்படி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் விசுவாசம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அப்படி அழகாக ஜாலியாக போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று வந்தால் தான் நம்ம என்ன ரேஞ்சில் இருக்கிறோம், நம்மளுடைய விசுவாசம் எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்கிறோம், கர்த்தருக்குள்ளே எவ்வளோ மனமகிழ்ச்சியாக இருக்கிறோங்கிறதெல்லாம் தெரியும். அது வரைக்கும் வசனம் சொல்லும்போது நல்லா தான் இருக்கும். ஆமீன் போடுறது, நானும் பிரசங்கிக்கிறது நல்லா தான் இருக்கும். ஆனால் அனுபவ ரீதியாக வரும் பொழுது தான் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எதுக்கெல்லாம் கலங்குறோம், எதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறோம், எதுக்கெல்லாம் நம்ம என்ன அது வெக்ஸ் ஆகுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வெளியில் வரும். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, தேவன் எல்லா குறையிலிருந்து உங்களை விடுவிப்பார். இதுக்கு பேர் தான் ஒளி. இந்த இருள் இருக்கு இல்லையா, உங்களுக்குள்ள பயத்தின் ஆவி, அந்த பயம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறது தான் ஆமேன் அந்த ஒளி. உங்களை பிரகாசிக்க பண்ணுகிறது தான் அந்த ஒளி. பாவத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுதலை ஆயிட்டீங்கன்னா, புரியுதுங்களா? பாவத்திலேருந்து விடுதலை ஆயிட்டீங்கன்னா அதுக்கு பயப்படவே மாட்டீங்க. ஏதாவது தப்பு செஞ்சால் பயந்துகிட்டே இருப்பீங்க. பாவத்திலேருந்து விடுதலை ஆயிட்டீங்கன்னா அந்த தப்பை செய்யவே இல்லைன்னா பயப்படுவீங்களா? ஆஹா, பயப்படவே மாட்டீங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ பைக்கில் போயிட்டுருக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் பெட்ரோல் ஃபுல் பண்ணியிருக்கிறோம். வண்டி திடீர்னு ஆஃப் ஆனால் கூட உடனே ஐயோ பெட்ரோல் தின்ட்டோங்கிற பயம் வரவே வராது, வரவே வராது. பெட்ரோல் ஃபுல் பண்ணியிருக்கிறோம், வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, எதுக்கு வண்டி ஆஃப் ஆச்சு அப்படின்ட்டு யோசித்து அடுத்து ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக போமா இருக்கும். அப்போ ஏதோ ஒரு இதில் போயிருக்கு அப்படின்னு நினச்சிடலாம். ஆனால் இங்கே பெட்ரோலே ரிசர்வில் இருக்குது, பெட்ரோல் குறவாக தான் இருக்குது, பெட்ரோல் ரிசர்வில் இருக்குது, கொஞ்சம் குறவாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கோ. வண்டி போயிட்டு திடீர்னு ஆஃப் ஆகிட்டு, யதார்த்தமாக ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்லாம் ஆஃப் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்னதோ ஐயோ ஐயோ போச்சா. நான் நிறைய நாள் உருட்டி இருக்கேன், ஐயோ போச்சா பெட்ரோல் தான். ஒரு தடவை யதார்த்தமாக தெரியாமல் எப்படியோ கைப்பட்டு சாவி ஆஃப் ஆகிட்டு, வண்டி ஆஃப் ஆகிட்டு, ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா போ ஸ்டார்ட் ஆகலை, அவ்வளோதான் பெட்ரோல் தீர்ந்துட்டு, இவ்வளோ நேரம் அடிச்சும் ஆகலையே அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா சாவி ஆஃப் ஆகிருக்கு. சாவி ஆன் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிட்டு போகுது. அப்போது பாருங்க, நம்மகிட்ட பெட்ரோல் இருக்குன்னு தெரிஞ்சால் தைரியமாக இருப்போம். இல்லாததுனால அதை குறித்து ஒரு கவலை. அப்படித்தான் எது குறைவாக இருக்குதோ அதை குறித்து பயம் வந்துடும். ஆமாம், அதுவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம். புரியுதுங்களா? ஆமேன். அதனால தான் பாருங்கள், பாவம் செஞ்சுட்டு இருக்கிறவனுக்கு ஆசீர்வாதம் வரலன்னு ஒன்று ஒரு ஃபீல், ஒரு டவுட்டாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதனால தான் ஆசீர்வதிக்கலையோ கர்த்தர், அதனால தான் ஆசீர்வதிக்கலையோ, இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு. ஏதோ ஒன்று ரெண்டுன்னா பரவாயில்ல, எக்கச்சக்கமாக இருந்தால் என்னென்னு தேடுறது?
லிஸ்ட்டு போட்டால் எதுவாக இருக்கும், எதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், எதுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாள். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். எதுக்காக இருந்துட்டு போட்டோம். ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காந்து, ஆண்டவரே எதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெளிப்படுத்தி தாங்க, இதிலிருந்து என்னை விடுவீங்க, இதிலிருந்தும் நான் முன்னேற தேவன் கிருபை செய்வீங்க அப்படின்னு அவருடைய சமூகத்தில் இதுதான் ஜெபம், இதுக்கு தான் ஜெபம். கேளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், கேளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. சில நேரங்களில் இதுதான் கேட்டு தானே தெரிஞ்சுக்க முடியும். ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர், இது கேள்வியா இல்லையா? புரியுதா? ரொம்ப முக்கியம். ஆமாம். ஆ ஜெபம்னா இதான் கேட்கறது, இதான் விண்ணப்பம் பண்ணுறது. என்ன விண்ணப்பம்? ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கேன், இது கேட்கறது. சொல்லுங்கப்பா நான் செய்கிறேன்னு கேட்கறது அவர்கிட்ட. அதான் கேளுங்கள் தரப்படும்னார். எத்தனை புரியுது? சில நேரங்கள் விசுவாசத்தில் இருந்தீங்கன்னா கேட்கவே வேண்டாம். தெரியாததை தெரியாததை கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஆ இது ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம். அதனால் எதுக்கு கேட்கணும் எதுக்கு கேட்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேவ கிருபையில் நீங்கள் விசுவாசத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் கேட்காமலே ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் டவுட் ஆகும், கேட்டால் தான் தருவாரோன்னு டவுட் ஆகும். தைரியமாக கேளுங்க, தப்பே கிடையாது. புரியுதுங்களா? ஆமாம். எனக்கு அன்பான இதில் ரொம்ப ஸ்டாருங்க இருங்க. இப்படி என்னென்ன தேவையோ அந்தந்த சூழ்நிலைக்கு அப்பாவுடைய சமூகத்தில் வந்து நீங்கள் அவரோடு பேசும் பொழுது அவர் அதிலிருந்து உங்களை விடுவிப்பார். ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன், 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 ஆமேன்.